10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழக அரசு மகப்பேறு மருத்துவர்களை அச்சுறுத்தி வருவதாகவும், இதனால் மகப்பேறு மருத்துவர்கள் பற்றாக்குறை உருவாகும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் மகப்பேறு மருத்துவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தூத்துக்குடியில் இந்திய மருத்துவ சங்கம் மற்றும் மகப்பேறு மருத்துவம் மகளிர் நலன் சங்கம் சார்பில் மருத்துவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது சங்கத்தின் தூத்துக்குடி கிளை தலைவர் பூங்கோதை கூறுகையில், மகப்பேறு மருத்துவர்கள் அச்சத்தில் இருப்பதாக தெரிவித்தார். சமீபத்தில் தர்மபுரியில் தனியார் மருத்துவமனையில் பிரசவத்தின் போது ஒரு பெண் உயிரிழந்ததாகவும், இந்த சம்பவத்திற்கு அந்த தனியார் மருத்துவமனை மருத்துவர்தான் முழு காரணம் எனவும், உண்மை நிலை கண்டறியப்பட்டவுடன் அந்த மருத்துவமனையை இழுத்து மூடுவோம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளதால் தமிழகத்தில் மகப்பேறு மருத்துவம் செய்யும் அனைத்து மருத்துவர்களும் மன உளைச்சலில் உள்ளதாகவும் தெரிவித்தார். தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் கர்ப்பிணி பெண்கள் பிரசவம் முடிந்து தாயும் சேயும் நலமாக வீட்டிற்கு செல்லும் வரை மருத்துவர்கள் படும் கஷ்டம் தங்களுக்கு மட்டுமே தெரியும் எனவும், இதற்காக மருத்துவரை குற்றம் சாட்டுவது நல்ல விஷயம் அல்ல எனவும் தெரிவித்தார். தர்மபுரியில் நடைபெற்ற இந்த துயர சம்பவத்திற்கு மருத்துவத்துறையை சார்ந்த மூத்த மருத்துவரை கொண்டு விசாரணை நடத்தினால் சரியாக இருக்கும். அவ்வாறு இல்லாமல் தமிழக அரசு நேரடியாக இறங்கி அரசு அதிகாரிகள் விசாரணை என்ற பெயரில் மருத்துவர்களை தரக்குறைவாக நடத்துவது வேதனையாக உள்ளது என்றார். கர்ப்பிணி பெண்கள் இறப்பு இல்லாத வகையில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக இருப்பதற்கு தனியார் மகப்பேறு மருத்துவர்களும் ஒரு முக்கிய காரணம் என்றும், அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியும் மருத்துவர்களைப் போன்று தனியார் மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்களும் சிறப்பாக பணியாற்றி தமிழகத்திற்கு பெருமை சேர்த்து வருவதாகவும், எனவே தனியார் மகப்பேறு மருத்துவர்களை காக்க வேண்டியது அனைவரின் கடமை என்றும் கூறினார். தற்போதைய சூழ்நிலையில் மகப்பேறு மருத்துவம் படிக்க இளம் மருத்துவர்கள் தயங்கக்கூடிய சூழ்நிலை உள்ளதாகவும், எளிதாக உள்ள ரேடியாலஜி மற்றும் தோல் நோய் மருத்துவம் ஆகியவற்றையே ஏராளமானோர் தற்போது படித்து வருவதாகவும், இதனால் வருங்காலத்தில் தமிழகத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு மகப்பேறு பார்க்கக்கூடிய பெண் மருத்துவர்கள் இல்லாத சூழ்நிலை உருவாகும் என்று அதிர்ச்சி தகவலை கூறினார். மேலும் எந்த நேரத்தில் எந்த நோயாளி சாதாரண நிலையிலிருந்து அவசர சிகிச்சை நிலைக்கு மாறுவார் என்பது யாருக்கும் தெரியாது. சிலருடைய உடல் தன்மை காரணமாக திடீரென்று உடல்நலம் பாதிக்கப்படும் சூழ்நிலை உருவாகும். இவ்வாறு உள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்க முடியாத நிலை ஏற்படும் என்று தெரிவித்ததுடன், இதனால் கர்ப்பிணி பெண்களின் மரணம் அதிகரிக்கக்கூடும் என்றார். எனவே தமிழக அரசு மருத்துவர்களை கனிவுடன் கையாண்டால் மருத்துவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் பணியாற்ற முடியும் என தெரிவித்தார்.